ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் salem karate nataraj. நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் வச்சு எப்படி த்ரோ பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். த்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணுற கோன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலை பயிற்சி பள்ளிக்கு வர குழந்தைங்க வந்து எப்படி த்ரோ பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க, செய்ய போகிறாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த த்ரோ பண்ணுறது நம்ம அறியாமல் நம்ம யாராவது தாக்க வந்தாலோ அல்லது நம்ம இதில் வந்து ஏதாவது நம்ம காட்டு சைடு, உதாரணத்துக்கு ஏதாவது ஃபாரஸ்ட் சைடு போகல ஏதாவது அனிமல்ஸ் வந்தாலும் நம்ம பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயுதம் நமக்கு அப்பயும் கிடைக்காது. பக்கத்தில் ஏதாவது கல் அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம தாக்க வர அந்த அனிமல்ஸ் ஏதாவது இருந்தாலும் பாம்பாக இருக்கலாம், அல்லது சிங்கமாக இருக்கலாம், புலியாக இருக்கலாம், ஏன் மனிதனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நமக்கு நம்மளுடைய பாதுகாப்பு தற்கையை தற்கொலைங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு தற்காப்புக்காக நம்ம கையில் வந்து ஆயுதத்தை எடுத்து அதை தாக்கலாம். அந்த மாதிரி ஒரு தாக்கும் முறை தான், தடுப்பு முறை தான் இது. அது வந்து இப்போ அந்த கோனை வச்சு பால் வச்சு த்ரோ பண்ணி நம்ம பாரம்பரிய கலைகள் சங்கம் பயிற்சி பள்ளி சார்பாக நம்மளுடைய குழந்தைங்க வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. ப்ளீஸ் தான் ரெடியாக வாங்க, எப்படி செய்யறாங்க என்னன்னு பார்ப்போம். ஓகே சார், நீங்கள் அங்கே போங்க. அந்த ஸ்பேஸ் போயிருங்க. நீங்கள் வந்து மூணு பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பால், பெரிய பசங்களா ரெண்டு பால், சின்ன குழந்தைங்க மூணு பால். சரியா? ஸ்ரீவர்ஷன், நீங்கள் இங்கே இருங்க. சின்ன குழந்தைங்க வாங்க, பக்கமாக அடிங்க. சரியா? நீங்கள் வந்துருக்கோம். நீங்க போங்க. ஓகே, சூப்பராக இருக்கீங்க. ஓகே, நீங்கள் இந்த கார்னர் வந்து சரியா? ஓகே, இப்போ ஃபோர் மெம்பர்ஸ் இருக்காங்க. எப்படி பால்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெடியா? அட்டாக் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்ரீவர்ஷன் அடிங்க. அடிச்சிட்டாரு, ஒரே இதில் அட்டாக் பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ ஸ்ரீவர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சான்ஸ்லேயே வந்து அடிச்சிட்டாரு ஸ்ரீவர்ஷனு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கார்த்திகா அவங்க வந்து படிக்க போகிறாங்க. கார்த்திகா அடிங்க. சூப்பர் சூப்பர். அவங்களும் பார்த்தீங்கன்னா த்ரோ பண்ணிட்டாங்க ஃபஸ்ட் கிளாஸாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீவர்சன் சூப்பராக அடித்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கார்த்திகா அவங்களும் சூப்பராக த்ரோ பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா முகில் வந்து அடிக்க போகிறாரு. முகில் அடியா, அடிங்க. முகில் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்போம். Super super super. முகிலும் ஃபஸ்ட் கிளாஸ் அட்டாக் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீவர்சன் அடிச்சிட்டாரு, கார்த்திகா அடிச்சிட்டாங்க, முகிலும் அட்டாக் பண்ணிட்டாரு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஸ்விகா வந்து தாக்க போகிறாங்க. எப்படி த்ரோ பண்ணுறான்னு பார்க்கலாம். அஸ்விகா அடிங்க. ஃபஸ்ட்டு சான்ஸ் மிஸ்ஸு, அடுத்த சான்ஸு மிஸ்ஸு.
ஓ, அடுத்த சான்ஸ் மிஸ்ஸு. அவ்வளோதானா? பால் பாருங்க, பின்னாடி இருக்கு பாருங்க. இப்போ அஸ்விகா பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிளில் அவங்க வந்து 3 டைம்ஸ் ட்ரை பண்ணாங்க, வின் பண்ண முடியல, அடிக்க முடியல. இப்போ ஸ்ட்ரைட் ஆங்கிளில் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. எப்படி அடிக்கிறான்னு பார்க்கலாம். அஸ்விகா அடிங்க. Super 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 super. Okay குட்டீஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா 4 பேருமே வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க 4 பேர்த்துக்கு ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஓகே குட்டீஸ் எல்லாம் சூப்பராக பண்ணீங்க, ஆல் the best. எல்லோரும் கை இப்படி சிம்பிள் வைங்க. சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன், உங்கள் சேலம் கராத்தே ராஜ். ஜெய் ஹிந்த்.
அது மூஞ்சி தெரியல.
கட் பண்ணடா.
மூஞ்சி.